வணக்கம் உங்கள் திருப்பூர் காலேஸ்வரி பேசுகிறாங்க நம்ம இப்போ இந்த வீடியோ போகிறது பார்த்தீங்க அப்படின்னா புரட்டாசி மாத பலன்களில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி பார்த்தீங்க அப்படின்னா மீனராசி மீனராசி மற்றும் மீன லகனக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த மாதிரியான செயல்பாடுகள் நடக்க இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்க நகரங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இப்போது மீன ராசி மீன லக்னக்காரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ராசியிலேயே ராகுபகவான் அமர்ந்துள்ளார் ஐந்துதலை நாகம்னு சொல்லக்கூடிய ராகு ராகுபகவான் அப்படிங்கும்போது சிந்தனை செயல்பாடுகள் அபரீதமான செயல்பாடுகளை கொடுக்கும் அதை செய்யலாமா இதை செய்யலாமான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு உந்துதலை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கும் ஒரு வேலையை ஆரம்பிச்சிங்க அப்படின்னா பகுதியாக முடிச்சுட்டு இன்னொரு வேலைக்கு போகக்கூடிய தன்மை இருக்கிறதுனால உங்கள் செயல்பாடுகளில் கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டாலே போதுமான ஒரு விஷயமாக இருக்கும் சற்று அலைச்சல்கள் அதிகமாக கொடுக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக ஒன் அப்படின்றதா வருமானம் சார்ந்த விஷயம் கொஞ்சம் மாதமாக இருக்கும் நினைத்த காரியம் சகோதர இளைய ரீதியான இருந்த குழப்பங்கள் நீங்கி உறவுகள் ரீதியான ஒரு விஷயத்தில் நல்ல இணக்கத்தையும் மேன்மையை கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு கமிஷன் ரீதியான செயல்பாடுகள் அவரீத லாபத்தை கொடுப்பதோடு அதே மாதிரி இந்த காலகட்டங்கள் அப்படிங்கிறது கம்யூனிகேஷன் ரீதியான செயல்பாடுகள் உங்களுக்கு நினைத்த மாதிரி நடக்கக்கூடிய நிச்சயம் இந்த மாதம் அற்புதமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம் அது மட்டும் இல்லாம உறவுகள் ரீதியான மேன்மையும் தாய் உடல் ஆரோக்கிய ரீதியான குறைபாடுகள் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதம் நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு ஆரோக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய மாதமாக அமைத்து கொடுக்கும் அப்படின்ற ஒரு விஷயந்தாங்க ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா காதல் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா சற்று குழப்பம் தேவையில்லாத சிந்தனைகளை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனால இந்த க இந்த மாதத்தில் அந்த விஷயத்து சற்று நிதானமாக இருக்கணும் இல்லைன்னா சின்ன சின்ன சண்டை வருவதும் தெரிவதற்கான சூழ்நிலை ஏற்படுத்தக்கூடிய மாதமாக இருக்கும் அப்படின்றா வேலை ரீதியான விஷயங்கள் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு முறைக்கு இருமுறை ஒருத்தர் சந்திக்கக்கூடிய நபர்கள் ரீதியாக இருக்கக்கூடிய வேலையாக இருக்கட்டும் அதில் ஒரு சில த கடைகளை நீங்க பார்த்து அதற்கு பின்னாடி தான் அது நடக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பா உண்டு அதே மாதிரி ஒருவேளை ரெண்டு முறை செய்யக்கூடிய அமைப்புகள் இருக்கு ஆனாலும் இந்த மாதம் வேலை ரீதியான செயல்பாடுகள் இரட்டிப்பான வருமானத்தை கொடுக்கக்கூடிய அளவில் நல்ல மாற்றத்தை கொடுக்கும் சுபமான செலவுகள் சுபமான செயல்பாடுகளை ஏற்படுத்தக்கூடிய வல்லமையான ஒரு மாதம்னே சொல்லலாங்க சூரியனின் பார்வை அப்படிங்கும்போது உங்கள் ராசியை பார்க்கறதுனால நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம சொல்லலாம் பொருள் சேர்க்கை சார்ந்த செயல்பாடுகளை முக்கிய முடிவெடுக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக ஏற்படுத்தக்கூடிய தன்மை உண்டு வேலை ரீதியாக மாற்றணும்னு இருக்கக்கூடிய நபர்கள் பார்த்தீங்க அப்படின்னா புதிதான ஒரு வேலை கிடைச்சதுக்கப்புறமா மாற்றிக்கோங்க இது வேலையை விட்டுட்டு நம்ம வேலை தேடணுன்ற எண்ணத்தை நீங்கள் விட்டாலே இருந்தாலே போதுமான விஷயம் கணவன் மனைவி உறவு இடையே பார்த்தீங்க அப்படின்னா கேது பகவான் அமர்ந்துள்ளதுனால ரெண்டாவது இந்த மாதம் அப்படிங்கும் போது உறவுகள் ரீதியான ஒரு விரிசலை கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு சுப பிரிவாக வேலை ரீதியாக பிரிந்து இருக்கக்கூடிய தன்மை இருக்கு போலாமான்னா தாராளமா போகலாம் மத்தபடி பெரிய அளவில் பாதிப்புகளை கிடையாது ஆனால் மனஸ்தாபங்கள் வந்து போகக்கூடிய தன்மை உண்டு அப்படின்றது சற்று நிதானமாக செயல்படுங்கள் எதிர்பாராததனால் அவன் யோகங்கள் கட்டாயம் உண்டுன்னா பொதுவாக மீனராசி மீன நகரக்காரர்கள் பார்த்தீங்க அப்படின்னா தேவையே இல்லாத செயல்பாடுகள் நடக்க முன்னாடி எது மாற்ற பய உணர்வு அச்சுறுத்திக்கிட்டே இருக்கும் அந்த சிந்தனைகளை நீங்கள் தவிர்த்துக் கொள்வது நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றத்தை இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க இரண்டாவது மதிப்பு மரியாதை கௌரவம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கூடுதலாக இருக்கக்கூடிய தன்மையோடு சொந்த தொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கு புதிய புதிய முயற்சிகள் இருக்கக்கூடிய தன்மை ஒரு தொழிலை இரண்டாக மாற்றக்கூடிய தன்மை புதிதாக தொழில் துவங்கக்கூடிய ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு ஆனாலும் உங்களுடைய ஜன ஜாதகத்தை நீங்கள் ஆய்வு செய்துவதன் பின் நீங்கள் செயல்படுத்துவது நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக மாற்றும் அப்படின்றது தான் அது மட்டும் இல்லாமல் லாபம் சார்ந்த விஷயங்கள் கூடுதலாக இருப்பதோடு அலைச்சல் இருந்தாலும் ஆதாயத்தையும் நண்பர்களின் சப்போர்ட் கண்டிப்பா உங்களுக்கு உண்டு கூட்டம் சங்கம் சார்ந்து இருக்கக்கூடிய அமைப்புகள் ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு நீங்கள் எதிர்பார்த்த காரியமாக முடியும் வெற்றிகரமாக மாறக்கூடிய தன்மைகள் கண்டிப்பா உண்டு அப்படின்றதுதான் அலைச்சல் ஆதாயம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பா உண்டு வெளியூர் வெளிமாநிலம் சார்ந்து நான் முயற்சி முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் எல்லாம் போகிறதுக்கு ஏதோ நடக்குமா அப்படின்னு இருக்கக்கூடிய நபர்களுக்கு வேலை ரீதியாக முயற்சி செய்யக்கூடிய நபர்களுக்கு கட்டாயம் in der Masse நல்ல ஒரு மாதமாக இருக்கக்கூடிய தன்மை உண்டு அப்படின்றதா கமிஷன் கருத்துறிய ரீதியாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல மாற்றமும் வேலை ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு இரட்டிப்பான ஒரு நல்ல தனவருமாயும் கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்க நிதானமாக செயல்படணும் சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு புதுவித முயற்சிகளை கொடுக்கக்கூடிய ஒரு செயல்பாடுகளை கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய தன்மைகளாக உண்டு அரசியல் ரீதியாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதுவரை உங்களுக்கு எந்த வேலையெல்லாம் பெண்டிங்காக இருந்துச்சோ அதெல்லாம் ஃபினிஷிங் ஆகி மன மகிழ்வை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மாற்றி கொடுக்கும் அப்படின்றதாங்க இந்த வீடியோ பார்ப்பீங்கள நபர்கள் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மிக்க நன்றி